எஸ்ஐகியில் அதிகாரம் ஆறு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனு புத்திரனே நீ இஸ்ரவேலின் பர்வதங்களுக்கு நேராக உன் முகத்தை திருப்பி அவைகளுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால் இஸ்ரவேலின் பர்வதங்களே கர்த்தராகிய ஆண்டவரின் வார்த்தையை கேளுங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் பர்வதங்களையும் குன்றுகளையும் ஓடைகளையும் பள்ளத்தாக்குகளையும் நோக்கி இதோ உங்கள் மேல் நான் நானே பட்டயத்தை வரப்பண்ணி உங்கள் மேடைகளை அழித்து போடுவேன் உங்கள் பலிபீடங்கள் பாழாக்கப்பட்டு உங்கள் சிலைகள் தகர்க்கப்படும் உங்களில் கொலையுன்கிறவர்களை உங்கள் நரகலான விக்கிரகங்களுக்கு முன்பாக விழப்பண்ணுவேன் நான் இஸ்ரவேல் புத்திரருடைய பிரேதங்களை அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களின் முன்னே கிடக்க பண்ணி உங்கள் பலிபீடங்களை சுற்றிலும் உங்கள் எலும்புகளை சிதற பண்ணுவேன் உங்கள் பலிபீடங்கள் நிர்மூலமும் பாழுமாகும்படிக்கும் உங்கள் நரகலான விக்கிரகங்கள் தகர்க்கப்பட்டு ஓய்ந்து உங்கள் சிலைகள் வெட்டுண்டு உங்கள் கிரியைகள் குலைந்து போகும்படிக்கும் உங்களுடைய சகல வாசஸ்தலங்களிலும் உள்ள பட்டணங்கள் நிர்மூலமும் உங்கள் மேடைகள் பாழுமாகும் கொலை செய்யப்பட்டவர்கள் உங்கள் நடுவில் விழுவார்கள் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் நீங்கள் தேசங்களில் சிதறடிக்கப்படும்போது புறஜாதிகளுக்குள்ளே பட்டயத்துக்கு தப்புவாரை உங்களுக்கு மீதியாக வைப்பேன் என்னை விட்டு சோரம் போகிற இருதயத்தை குறித்தும் தங்கள் நரகலான விக்கிரகங்களின் பின்னே சோரம் போகிற தங்கள் கண்களை குறித்தும் மனமடிவானேன் என்று உங்களில் தப்பிப்போன அவர்கள் தாங்கள் சிறைபட்டிருக்கும் புறஜாதிகளுக்குள்ளே என்னை நினைத்து தங்களுடைய சகல அருவறுப்புகளினாலும் தாங்கள் செய்த பொல்லாப்புகளின் நிமித்தம் தங்களையே வெறுத்து இந்த தீங்குகளை எல்லாம் தங்களுக்கு நேரிட பண்ணுவேன் என்று கர்த்தராகிய நான் விருதாவாய் சொன்னதில்லை என்று அறிந்து கொள்வார்கள் என்றார் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நீ உன் கையில் அடித்து உன் காலால் தட்டி இஸ்ரவேல் வம்சத்தாருடைய சகல பொல்லாத அருவறுப்புகளின் நிமித்தமும் ஐயோ என்று சொல் அவர்கள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் விழுவார்கள் தூரத்தில் இருக்கிறவன் கொள்ளை நோயால் சாவான் சமீபத்தில் இருக்கிறவன் பட்டயத்தால் விழுவான் மீதியாயிருந்து முற்றுகை போடப்பட்டவன் பஞ்சத்தால் சாவான் இப்படி அவர்களில் என் உக்ரத்தை தீர்த்து கொள்ளுவேன் அவர்கள் தங்கள் நரகலான சகல விக்கிரகங்களுக்கும் மதுர வாசனையான தூபத்தை காட்டின ஸ்தலங்களாகிய உயர்ந்த சகல மேடுகளிலும் பர்வதங்களுடைய சகல சிகரங்களிலும் பச்சையான சகல விருட்சங்களின் கீழும் தழைத்திருக்கிற சகல கர்வாலி மரங்களின் கீழும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களின் நடுவிலும் அவர்களுடைய பலிபீடங்களை சுற்றிலும் அவர்களில் கொலையுண்டவர்கள் கிடக்கும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக நீட்டி அவர்களுடைய எல்லா வாசஸ்தலங்களும் உள்ள தேசத்தை அழித்து அதை திப்லாத்தின் வனாந்தரத்தை பார்க்கிலும் அதிகமாய் பாழாக்குவேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார் அதிகாரம் ஏழு பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனு புத்திரனே இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் முடிவு வருகிறது தேசத்தின் நாலு முனைகளின் மேலும் முடிவு வருகிறது இப்போதே உன்மேல் முடிவு வருகிறது நான் என் கோபத்தை உன்மேல் வருவித்து உன் வழிகளுக்கு தக்கதாக உன்னை நியாயம் தீர்த்து உன் எல்லா அருவறுப்புகளின் பலனையும் உன்மேல் வரப்பண்ணுவேன் என் கண் உன்னை தப்ப விடாது. நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன் உன் அருவறுப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் தீங்கு வருகிறது இதோ ஏகமான தீங்கு வருகிறது முடிவு வருகிறது முடிவு வருகிறது அது உண்மேல் இருக்கிறது இதோ வருகிறது தேசத்தில் குடியிருக்கிறவனே அந்நாளின் விடியற்காலம் வருகிறது காலம் வருகிறது அமளியின் நாள் சமீபித்திருக்கிறது மலைகளில் சந்தோஷ சத்தம் இல்லை இப்பொழுது விரைவில் என் உக்கரத்தை உன்மேல் ஊற்றி என் கோபத்தை உன்னில் தீர்த்து கொண்டு உன்னை உன் வழிகளுக்குத் தக்கதாக நியாயம் தீர்த்து உன் எல்லா அருவறுப்புகளின் பலனையும் உன்மேல் வரப்பண்ணுவேன் என் கண் உன்னை தப்பவிடாது நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன் உன் அருவறுப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும் அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் இதோ அந்த நாள் இதோ வருகிறது அந்நாளின் விடியற்காலம் உதிக்கிறது மிலாறு பூக்கிறது அகந்தை செழிக்கிறது அக்கிரமத்துக்கு மிலாராக கொடுமை எழும்புகிறது அவர்களிலும் அவர்களுடைய திரளான கும்பிலும் அவர்களுடைய அமளியிலும் ஒன்றும் மீதியாயிருப்பதில்லை அவர்கள் நிமித்தம் புலம்பல் உண்டாயிருப்பதுமில்லை அந்த காலம் வருகிறது அந்த நாள் கிட்டுகிறது கொள்ளுகிறவன் சந்தோஷப்படாமலும் விற்கிறவன் துக்கப்படாமலும் இருப்பானாக அதன் திரளான கும்பின் மேலும் உக்ரம் இறங்கும் அவர்கள் ஜீவனுள்ளோருக்குள்ளே இன்னும் உயிரோடு இருந்தாலும் விற்றவன் விற்கப்பட்டதற்கு திரும்பி வருவதில்லை அதின் திரளான கும்பின் மேலும் உண்டான தரிசனம் திரும்பாது தன் அக்கிரமத்திலே வாழுகிற எவனும் தன்னை திடப்படுத்த மாட்டான் அவர்கள் எக்காலம் ஊதி எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணியும் யுத்தத்துக்குப் போகிறவனில்லை என் உக்கிரம் அதன் திரளான கும்பின் மேலும் இறங்குகிறது வெளியே பட்டயமும் உள்ளே கொள்ளை நோயும் பஞ்சமும் வயல் வயல்வெளியில் இருக்கிறவன் பட்டயத்தால் சாவான் நகரத்தில் இருக்கிறவனையோ பஞ்சமும் கொள்ளை நோயும் பச்சிக்கும் அவர்களில் தப்புகிறவர்கள் தப்புவார்கள் ஆனாலும் அவர்கள் அனைவரும் அவனவன் தன் தன் அக்கிரமத்தின் நிமித்தம் துக்கித்துக் கூப்பிடுகிற பள்ளத்தாக்குகளின் புறாக்களைப் போல மலைகளில் இருப்பார்கள் எல்லா கைகளும் சலித்து எல்லா முழங்கால்களும் தண்ணீரைப் போல் தத்தளிக்கும் ரட்டை உடித்துக் கொள்வார்கள் தத்தளிப்பு அவர்களை மூடும் எல்லா முகங்களும் வெட்கப்படும் எல்லா தலைகளும் மொட்டையிடப்படும் தங்கள் வெள்ளியை தெருக்களில் விடுவார்கள் அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பாயிருக்கும் கர்த்தருடைய சினத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவதும் இல்லை தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை அவர்கள் அக்கிரமே அவர்களுக்கு இடரலாயிருந்தது அவருடைய சிங்காரத்தின் மகிமையை அகந்தைக்கென்று வைத்து அதிலே அருவறுக்கப்படத்தக்கதும் சி என்று களப்படத்தக்கதுமான காரியங்களின் விக்கிரகங்களை உண்டு பண்ணினார்கள் ஆகையால் நான் அவைகளை அவர்களுக்கு வேண்டா வெறுப்பாக்கி அதை அந்நியர் கையிலே கொள்ளையாகவும் பூமியில் துஷ்டர்களுக்கு சூறையாகவும் கொடுப்பேன் அவர்கள் அதை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள் என் முகத்தை அவர்களை விட்டு திருப்புவேன் அதனால் என் அந்தரங்க ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள் பரிகாரர் அதற்குள் பிரவேசித்து அதை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள் ஒரு சங்கிலியை பண்ணிவை தேசம் நியாயத்தீர்ப்புக்குள்ளான இரத்த பழிகளால் நிறைந்திருக்கிறது நகரம் கொடுமையால் நிறைந்திருக்கிறது ஆகையால் புற ஜாதிகளின் துஷ்டர்களை வரப்பண்ணுவேன் அவர்கள் இவர்களுடைய வீடுகளை சுதந்திரித்துக் கொள்வார்கள் பலவான்களின் பெருமையை ஒழிய பண்ணுவேன் அவர்கள் பரிசுத்த ஸ்தலங்கள் பரிசுத்த குலைச்சலாகும் சங்காரம் வருகிறது அப்பொழுது சமாதானத்தை தேடுவார்கள் ஆனாலும் அது கிடையாது விக்கினத்தின் மேல் விக்கினம் வரும் துர்ச்செய்தியின் மேல் துர்ச்செய்தி பிறக்கும் அப்பொழுது தீர்க்க தரிசியின் இடத்திலே தரிசனத்தை தேடுவார்கள் ஆனாலும் ஆசாரியின் இடத்திலே வேதமும் மூப்பரிடத்திலே ஆலோசனையும் இராமல் ஒழிந்து போகும் ராஜா துக்கித்து கொண்டிருப்பான் பிரபுவை திகில் மூடிக்கொண்டிருக்கும் தேசத்து ஜனங்களின் கைகள் தளர்ந்து போகும் நான் அவர்கள் வழிகளின் படியே அவர்களுக்கு செய்து அவர்கள் நியாயங்களின்படியே அவர்களை நியாயம் தீர்ப்பேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார் அதிகாரம் எட்டு ஆறாம் வருஷத்து ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும் கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என்மேல் அமர்ந்தது அப்பொழுது இதோ அக்னி சாயலாய் தோன்றுகிற ஒருவரைக் கண்டேன் அவருடைய இடுப்புக்குக் கீழெல்லாம் அக்கினியும் அவருடைய இடுப்புக்கு மேலெல்லாம் சொகுசாவைப் போல் பிரகாசிக்கிற சாயலுமாயிருந்தது கைபோல் தோன்றினதை அவர் நீட்டி என் தலைமயிரை பிடித்து என்னைத் தூக்கினார் ஆவியானவர் என்னை பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே கொண்டு போய் தேவ தரிசனத்திலே என்னை வட வடதிசைக்கு எதிரான உள்வாசலின் நடையிலே விட்டார் அங்கே உண்டாக்குகிற விக்கிரகத்தின் ஸ்தானம் இருந்தது இதோ நான் பள்ளத்தாக்கிலே கண்டிருந்த தரிசனத்துக்கு சரியாக இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை அங்கே விளங்கினது அவர் என்னை பார்த்து மனு புத்திரனே உன் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார் என்றார் அப்பொழுது நான் என் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார்த்தேன் இதோ பலிபீடத்தின் வாசலுக்கு வடக்கே பார்த்தேன் நடையிலே எரிச்சல் உண்டாக்குகிற அந்த விக்கிரகம் இருந்தது அவர் என்னை நோக்கி மனு புத்திரனே அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவறுப்புகளை காண்கிறாய் அல்லவா இதிலும் அதிக அருவறுப்புகளை இன்னமும் காண்பாய் என்று சொல்லி என்னை பிரகாரத்தின் வாசலுக்கு கொண்டு போனார் அப்பொழுது இதோ சுவரில் ஒரு துவாரத்தை கண்டேன் அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே நீ சுவரிலே துவாரமிடு என்றார் நான் சுவரிலே துவாரமிட்ட போது இதோ ஒரு வாசல் இருந்தது அவர் என்னை பார்த்து நீ உள்ளே போய் அவர்கள் இங்கே செய்கிற கொடிய அருவறுப்புகளை பார் என்றார் நான் உள்ளே போய் பார்த்தபோது இதோ சகலவித ஊறும் பிராணிகளும் அருவறுப்பான ஆகிய இவைகளின் சுரூபங்களும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரகலான சகல விக்கிரகங்களும் சுவரில் சுற்றிலும் சித்திரம் தீரப்பட்டிருந்தது இஸ்ரவேல் வம்சத்தாரின் மூப்பரில் எழுபது பேரும் அவர்களின் நடுவிலே சாப்பானுடைய குமாரனாகிய யசனியாவும் அவனவன் தன்தன் கையிலே தன் தன் தூப கலசத்தை பிடித்துக்கொண்டு அவைகளுக்கு முன்பாக நின்றார்கள் தூப வர்க்கத்தினால் மிகுந்த புகை எழும்பிற்று அப்பொழுது அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே புத்திரனே இஸ்ரவேல் வம்சத்தாரின் மூப்பர்கள் அந்தகாரத்திலே அவரவர் தங்கள் விக்கிரகங்களின் சித்திர வினோத அறைகளில் செய்கிறதை நீ கண்டாயா கர்த்தர் எங்களை பார்க்கிறதில்லை கர்த்தர் தேசத்தை கைவிட்டார் என்று சொல்லுகிறார்களே என்றார் பின்னும் அவர்கள் செய்கிற அதிக அருவறுப்புகளை இன்னமும் காண்பாய் என்று அவர் என்னுடனே சொல்லி என்னை கர்த்தருடைய ஆலயத்து வடக்கு வாசலின் நடையிலே கொண்டு போனார் இதோ அங்கே தம்மூசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரீகள் உட்கார்ந்திருந்தார்கள் அப்பொழுது அவர் மனு புத்திரனே இதை கண்டாயா இதிலும் அதிக அருவறுப்புகளை இன்னமும் காண்பாய் என்று என்னுடனே சொல்லி என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே கொண்டு போனார் இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ் திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள் அப்பொழுது அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே இதை கண்டாயா இங்கே யூதா வம்சத்தார் செய்கிற அருவருப்புகள் அற்பமான காரியமா அவர்கள் தேசத்தை கொடுமையினால் நிரப்பி என்னை அடிக்கடி கோபமூட்டுகிறார்கள் இதோ அவர்கள் திராட்ச கிளையை தங்கள் நாசிக்கு நேராக பிடிக்கிறார்கள் ஆகையால் நானும் உக்கிரத்தோடே காரியத்தை நடத்துவேன் என் கண் தப்ப நான் இறங்குவதில்லை அவர்கள் மகா சத்தமாய் என் செவிகள் கேட்க கூப்பிட்டாலும் அவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை என்றார் அதிகாரம் ஒன்பது பின்பு அவர் என் காதுகள் கேட்க மகா சத்தமாய் நகரத்தின் விசாரிப்புக்காரர் சங்கரிக்கும் ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்துக்கொண்டு வரக்கடவர்கள் என்று சொன்னார் அப்பொழுது இதோ ஆறு புருஷர் வெட்டுகிற ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்துக்கொண்டு வடக்கே பார்த்த உயர்ந்த வாசலின் வழியிலிருந்து வந்தார்கள் அவர்களில் சனல் நூல் அங்கி தரித்து தன் அறையில் கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிற ஒருவனிருந்தான் அவர்கள் உள்ளே பிரவேசித்து வெண்கல பலிபீடத் தண்டையிலே நின்றார்கள் அப்பொழுது இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கேருபீன் மேலிருந்தெழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்து நூல் அங்கி தரித்து தன் அறையிலே கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிற புருஷனை கூப்பிட்டு கர்த்தர் அவனை நோக்கி நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவப்போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவறுப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார் பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவப்போய் வெட்டுங்கள் உங்கள் கண் தப்ப விடாமலும் நீங்கள் இறங்காமலும் முதியோரையும் வாலிபரையும் கண்ணிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்துக் கொன்று போடுங்கள் அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள் என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார் அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள் அவர் அவர்களை நோக்கி நீங்கள் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களை கொலையுண்டவர்களாலே நிரப்பி புறப்பட்டு போங்கள் என்றார் அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்கள் அவர்கள் வெட்டிக்கொண்டு போகையில் நான் மாத்திரம் தனித்து முகங்குப்பர விழுந்து ஆ கர்த்தராகிய ஆண்டவரே தேவரீர் எருசலேமின் மேல் உமது உகரத்தை ஊற்றுகையில் இஸ்ரவேலின் மீதியானவர்களை எல்லாம் அழிப்பீரோ என்று முறையிட்டேன் அதற்கு அவர் இஸ்ரவேலும் யூதாவும் ஆகிய வம்சத்தாரின் அக்கிரமம் மிகவும் பெரிது தேசம் இரத்த பழிகளால் நிறைந்திருக்கிறது நகரமும் மாறுபாட்டினால் நிரப்பப்பட்டிருக்கிறது கர்த்தர் தேசத்தை கைவிட்டார் கர்த்தர் பார்க்க மாட்டார் என்று சொல்லுகிறார்கள் ஆகையால் என் கண் தப்ப விடுவதுமில்லை நான் இரக்கஞ்செய்வதுமில்லை அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் சிரசின்மேல் இறங்கப் பண்ணுவேன் என்றார் இதோ சணல் நூல் அங்கி தரித்து தன் அறையில் மைக்கூட்டை வைத்திருக்கிற புருஷன் வந்து நீர் எனக்கு கட்டளையிட்டபடியே செய்தேன் என்று காரியத்தை தெரிவித்தான் அதிகாரம் பத்து இதோ கேரூபின்களுடைய தலைக்கு மேல் இருந்த மண்டலத்தில் இந்திர நீலரத்தினம் போன்ற சிங்காசன சாயலான ஒரு தோற்றத்தை கண்டேன் அது அவைகளுக்கு மேல் காணப்பட்டது அவர் சனல் நூல் அங்கி தரித்திருந்த புருஷனை நோக்கி நீ கேரூபீனின் கீழ் இருக்கிற சக்கரங்களுக்கு நடுவிலே பிரவேசித்து கேரூபீன்களின் நடுவே இருக்கிற அக்னி தழலில் உன் கை நிறைய எடுத்து அதை நகரத்தின் மேல் இறையென்றார் அப்படியே அவன் என் கண் காண உள்ளே பிரவேசித்தான் அந்த புருஷன் உள்ளே பிரவேசிக்கையில் கேரூபீன்கள் ஆலயத்தின் வலதுபுறத்தில் நின்றன ஒரு மேகம் உட்பிரகாரத்தை பிரகாரத்தை நிரப்பிற்று கர்த்தருடைய மகிமை கேரூபினின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்தது ஆலயம் மேகத்தினாலே நிறைந்திருந்தது பிரகாரமும் கர்த்தருடைய மகிமையின் பிரகாசத்தினால் நிரம்பிற்று கேரூபீன்களுடைய செட்டைகளின் இறைச்சல் சர்வத்துக்கும் வல்ல தேவன் பேசுகையில் உண்டாகும் சத்தம் போல வெளிப்பிரகாரம் மட்டும் கேட்கப்பட்டது அவர் சனல் நூல் அங்கி தரித்திருந்த புருஷனை நோக்கி நீ கேரூபீன்களுக்குள் சக்கரங்களின் நடுவிலிருந்து அக்கினியை எடு என்று கட்டளையிட்ட உடனே அவன் உள்ளே பிரவேசித்து சக்கரங்கள் அண்டையிலே நின்றான் அப்பொழுது கேரூபீன்களுக்குள்ளே ஒரு கேரூபீன் தன் கையை கேரூபீன்களின் நடுவில் இருக்கிற அக்னியில் நீட்டி அதில் எடுத்து சணல் நூல் அங்கி தரித்திருந்த புருஷனுடைய கையில் கொடுத்தான் அவன் அதை வாங்கிக் கொண்டு வெளியே வந்தான் கேரூபீன்களுடைய செட்டைகளின் கீழ் மனுஷர் கையின் சாயலானது காணப்பட்டது இதோ கேரூபின்கள் அண்டையில் நாலு சக்கரங்கள் இருக்க கண்டேன் ஒவ்வொரு கேரூபின் அண்டையில் ஒவ்வொரு சக்கரம் இருந்தது சக்கரங்களின் தோற்றம் படிக பச்சை வருணம் போல் இருந்தது அவைகள் நாலுக்கும் ஒரே சாயலான ரூபம் இருந்தது சக்கரங்களின் நடுவிலே சக்கரம் இருக்குமா போல் காணப்பட்டது அவைகள் ஓடுகையில் தங்கள் நாலு பக்கங்களிலும் ஓடும் ஓடுகையில் அவைகள் திரும்பினதில்லை தலைநோக்கும் இடத்துக்கே அவைகள் அதன் பின்னாலே ஓடின ஓடுகையில் அவைகள் திரும்பினதில்லை அவைகளின் உடல் அனைத்தும் அவைகளின் முதுகுகளும் அவைகளின் கைகளும் அவைகளின் செட்டைகளும் அந்த சக்கரங்களும் சுற்றிலும் கண்களினாலே நிறைந்திருந்தன அவைகள் நாளுக்கும் இருந்த சக்கரங்களும் அப்படியே இருந்தன அந்த சக்கரங்களை பார்த்து சக்கரமே என்று ஒருவன் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டேன் ஒவ்வொன்றுக்கும் நாலு முகங்கள் இருந்தன முதலாம் முகம் கேரோபின் முகமும் இரண்டாம் முகம் மனுஷ முகமும் மூன்றாம் முகம் சிங்க முகமும் நாலாம் முகம் கழுகு முகமுமாயிருந்தது கேரூபின்கள் மேலே எழும்பின இதுதான் நான் கேபார் அண்டையிலே கண்டிருந்த ஜீவன் கேரூபீன்கள் செல்லுகையில் சக்கரங்கள் அவைகள் அருகே ஓடின பூமியிலிருந்து எழும்ப கேரூபீன்கள் தங்கள் செட்டைகளை விரித்தபோது சக்கரங்களும் அவைகளை விட்டு விலகி போகவில்லை அவைகள் நிற்கையில் இவைகளும் நின்றன அவைகள் எழும்புகையில் இவைகளும் எழும்பின ஜீவனுடைய ஆவி இவைகளிலிருந்தது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் வாசற்படியை விட்டு புறப்பட்டு கேரூபீன்களின் மேல் நின்றது அப்பொழுது கேரூபீன்கள் தங்கள் சட்டைகளை விரித்து என் கண் காண பூமியை விட்டு எழும்பின அவைகள் புறப்படுகையில் சக்கரங்களும் அவைகளுக்கு சரியாய் சென்றன கர்த்தருடைய ஆலயத்தின் கிழக்கு வாசலிலே போய் நிற்க இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை அவைகளின் மேல் உயர இருந்தது இது நான் கேபார் நதி அண்டையிலே இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே இருக்கக் கண்ட அந்த ஜீவன்தானே அவைகள் கேரூபின்கள் என்று அறிந்து கொண்டேன் அவைகளில் ஒவ்வொன்றுக்கும் நாலு முகமும் ஒவ்வொன்றுக்கும் நாலு செட்டைகளும் இருந்தன அவைகளுடைய செட்டைகளின் கீழ் மனுஷ கைகளின் சாயல் இருந்தது அவைகளுடைய முகங்கள் நான் கேபா அண்டையிலே கண்டிருந்த அந்த முகங்களின் சாயலாயிருந்தது ஒவ்வொன்றும் தன் தன் முகத்துக்கு எதிரான திசையை நோக்கிச் சென்றது